வணக்கம், welcome to N C S Fashion. இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னா, தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா இப்போ ரெண்டு நாளா வந்து பாத்தீங்கன்னா பத்து நாள் கிளாஸ்ல வந்து ரெண்டு நாள் கிளாஸ் வந்து பார்த்தாச்சு. இந்த வீடியோ இப்போதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன்னீங்களா, ரெண்டு ரெண்டு நாள் கிளாஸும் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து லிங்க் தரேன் பாருங்க. இன்னைக்கு வந்து மூணாவது நாள் கிளாஸ். மூணாவது நாள் கிளாஸ் என்னன்னா, சாரி ஓரம் தைக்கிறது எப்படி, அதுக்கு ஃபால்ஸ் வந்து நார்மல் ஸ்டிச் விட்டு ஃபால்ஸ் ஸ்டிச் விடுறது, ஃபால்ஸ்ல வந்து ஸ்டிச் அடிக்கிறது, ஃபால்ஸ்க்கு வந்து எம்மிங் பண்றது எப்படின்னு இன்னைக்கு வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாருங்க, சாரி வந்து இப்போ ஓரம் அடிக்கிறது ஃபர்ஸ்ட் வந்து கட் பண்ணிக்கணும். இந்த சாரியை பார்த்தாவே பாருங்கதா எப்படி கிராஸா இருக்கு பாத்தீங்களா, உங்களுக்கு ஸ்ட்ரைட்டா வருது. அதுக்கு என்ன பண்றீங்களா, இது வந்து இப்ப என்னன்னா இந்த இடத்துல வந்து ஸ்டார்டிங்ல பீஸ் வச்சுக்கோங்க. பாருங்க, இந்த இடத்துல வந்து என்ன பண்றீங்களா, லைட்டா வந்து இப்படி ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு இப்படி லைட்டா இப்படி விரிச்சிங்களா, இங்க பாருங்க ஒரு ரெண்டு நூல் பாருங்க, இந்த ரெண்டு நூல் பிடிச்சி இழுத்தீங்களா உங்களுக்கு ஆ பாருங்க பாத்தீங்களா, இந்த மாதிரி வந்து ரெண்டு நூல் பிடிச்சி இழுங்க. இழுக்கும் போது உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட்டா வந்துடும் இந்த இடத்துல. பாருங்க வந்துருச்சுங்களா. இப்போ வந்து இதை மைண்ட் பண்ணி நம்ம வந்து இப்போ கட் பண்ணிடலாம். இப்போ பாத்தீங்களா எவ்வளோ கிராஸ் டிஃப்ரெண்ட் வருது பாருங்க, எவ்வளோ கிராஸ் வருது பாத்தீங்களா. அதனாலதான் வந்து இந்த மாதிரி வந்து நூல் கட் பண்ணிக்கணும். இதே மாதிரி தான் வந்து ரெண்டு சைடு கட் பண்ணிக்கணும். இந்த சாரிக்கு வந்து ஒரு சைடு வந்து கொஞ்சம், அதாவது சாரிலே வந்து கொஞ்சம் வந்திருக்கு, அதனால வந்து நம்ம கட் பண்ண தேவையில்லை. இன்னொரு சைடு கரெக்டாக அந்த நூல் இழுத்தோம் பார்த்தீங்களா, அந்த நூல் இழுத்ததே வச்சு நீங்கள் கட் பண்ணீங்களா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பிகினர்லாம் உங்களுக்கு சாரி ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணுறது சிரமமாக இருக்கவங்க இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இதை பாருங்க, இது ப்ளவுஸ் பீட்டு கட் பண்ணியாச்சு. இந்த சைடு பாருங்க, இப்படி முந்தானியில வந்து டிசைன் இருக்கு, அதாவது ரெடிமேட் குஞ்சம் வச்சிருக்காங்க. அதனால வந்து நம்ம முந்தானி சைடு எதுவும் கட் பண்ண தேவையில்லை. இது ஒரு சைடு மட்டும் தான் கட் தைக்க போறோம். இப்போ இந்த சைடு தைச்சிட்டு இந்த சாரிக்கு பால் சேர்க்கறது எப்படின்னு பார்க்கலாம். பாருங்க, சாரி வந்து ஓரம் மடிச்சு தைக்கும் போது வந்து இப்படி உள் பக்கம் வெளி பக்கம் பார்க்கணும். இப்போ பாருங்க, இங்கே பார்த்தீங்களா பார்த்தீங்களா இது லைட்டாக தெரியுறது வந்து உள் பக்கம், டார்க்காக தெரியுறது வந்து வெளிப்பக்கம். உள் பக்கமாக பாருங்க இவ்வளோ சின்னதாக மடிங்க. நீங்கள் பிகினராக இருந்தால் கொஞ்சம் பெருசாக, இப்போ ஸ்டார்டிங் இப்போ தான் கற்றுக்க கற்றுக்குறவங்களாம் என்ன பண்ணுவீங்க, இப்படி மடிக்கணும். அது வந்து உங்களுக்கு நீட்டாக வரணும்னா இவ்வளோ பெருசாக தைக்கணும் மடிக்கணும். சாரிக்கு வந்து இவ்வளோ சின்னதாக மடித்தா போதும். இப்படி மடித்து ஃபஸ்ட்டு ஒரு ரஃப் அடிச்சுக்கணும்.
பிகினர் வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த சாரீ ஓரம் அடிக்கிறது கற்றுக்கணும். பாருங்கள், இந்த மடிப்புனா இந்த மடிப்புலேயே ஸ்டிச்சஸ் வரணும். பார்த்தீங்களா, இந்த மடிப்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த மடிப்புலேயே ஸ்டிச்சஸ் வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து தையல் கரெக்டாக ஸ்டெடியாக வருதுன்னு அர்த்தம். தையல் நேராக விட்டா கற்று தையல் நேராக வந்துட்டாவே வந்து நீங்கள் வந்து ட்ரெஸ் தைக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா தையல் நேராக விடுறது எப்படின்னு ஃபஸ்ட்டு கற்றுக்கணும். இப்போ இப்படி பின்னாடி கை வச்சு கொடுத்தீங்களா, ஏன்னா இந்த இந்த மெட்டீரியல் கிளாத் வந்து பார்த்தீங்களா, இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா வழுக்கிக்கிட்டே போகும். பாருங்க, இப்படி லாஸ்ட்டு ஃபைனலாக வந்து ஒரு ரஃப் அடிச்சிருங்க. இப்படி பார்த்தீங்களா, ரஃப் அடிச்சுட்டு இப்போ வந்து ஃபால்ஸ் வைக்கிறது. இப்போ பார்த்தீங்களா உள்பக்கமாக இது வந்து நம்ம ஸ்டார்டிங் தானே, ஸ்டார்டிங்கில் உள்பக்கமாக கொஞ்சம் இவ்வளோ இவ்வளோ விட்டுருங்க. இந்த அளவுக்கு கை வச்சு இந்த அளவுக்கு பார்த்துக்கோங்க. இந்த அளவு விட்டு இங்கே நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஃபால்ஸ் எப்பயுமே வந்து பார்த்தீங்களா கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் விட்டு தான் வைக்கணும். ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு ரஃப் இப்படி ஈவனாக ரெண்டுமே வந்து ஈவனாக வச்சு ஸ்டிச்சஸ் விடணும். பாருங்க, லாஸ்ட்டு ஃபைனலாக இப்படி உள்பக்கமாக மடிச்சிருங்க. மடித்து இங்கே ஒரு ரஃப் அடித்து ஃபால்ஸ் மேலே ஊசியை நிறுத்திட்டு இப்போ திருப்பிக்கலாம்.
இப்படி ஈவனாக வச்சு ஒரு ஸ்டிச்சஸ் விட்டுட்டு இப்போ வந்து இந்த பார்த்தீங்கன்னா சுருக்கம் இல்லாமல் நீட்டாக வச்சுக்கணும். சுருக்கம் விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா பால்ஸ் கிட்ட சுருக்க சுருக்கமாக வந்துடும். அதனால் இப்படி லைட்டாக இப்போ பாத்தீங்க, இப்படி கையை வச்சு இப்படி லைட்டாக இழுத்துக்கோங்க. அதுக்குன்னு ரொம்ப இழுக்க வேண்டாம். கையை வச்சு லை லைட்டாக நீ இழுத்து இப்படி ஸ்டிச்சஸ் எடுங்க. இப்போ இது நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிந்தட்டிக் சாரீ இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி வந்து ஸ்டிச்சஸ் விட்டுக்கலாம். இதே வந்து பட்டு சாரீ, காட்டன் சாரீ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து ஸ்டிச்சஸ் வேண்டாம் எனக்கு எம்மிங் வேணும்னு சொல்லுவாங்க. அது எம்மிங் எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்லித்தரேன். இப்போ இப்போ பாருங்கள், ஃபைனல் ஃபைனலாக இங்கே பார்த்தீங்களா ஸ்டார்டிங்கில் மடிச்சுட்டோம் பார்த்தீங்களா, அது மாதிரி அதே மடிப்புட்டு ஊசியை நிறுத்தி இப்படி திருப்பிட்டு பாருங்க அழகாக வந்து பால் வச்சுட்டோம். இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ நீட்டாக தெரியுது பார்த்தீங்களா. இதே நம்ம வந்து இழுக்காம விட்டுருந்தோமா அப்படி உங்களுக்கு வந்து ஃபில்ட் வந்துடும். இந்த மாதிரி உப்பிட்டு வர மாதிரி நிற்கும். அதெல்லாம் எல்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ நீட்டாக வந்துருச்சு. இப்போ வந்து இது இந்த காட்டன் சாரிக்கு வந்து இந்த சாரியில் வந்து பால்ஸ் வந்து எம்மிங் பண்ண போகிறோம். அதாவது ஃபஸ்ட்டு எம்மிங் பண்ண எல்லாமே எம்மிங் பண்ண முடியாது. கீழே வந்து ஸ்டிச்சஸ் விடுவோம், மேலே தான் வந்து நம்ம எம்மிங் பண்ணுவோம். இந்த சாரிக்கு வந்து நம்ம ஓரம் மறிச்சு அடிக்கல, ஏன்னா கஸ்டமர் வந்து இந்த சாரிக்கு ஜிக்ஜாக் கேட்டிருக்காங்க. அதனால் ஜிக்ஜாக் அப்புறம் அடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ நான் ஃபஸ்ட்டு எம்மிங் பண்ணுறது தான் பார்க்குறேன். பாருங்க எப்படி நார்மலாக இப்போ அந்த சாரிக்கு எப்படி பால்ஸ் வைக்க சொன்னோன்னா அதே மாதிரி தான் இதுவும் ஸ்டார்டிங் சேம் அதே மாதிரி தான் ஸ்டார்டிங் வந்து வைக்கணும்.
பாருங்க, லாஸ்ட் ஃபைனலாக வரும்போது இப்படி மடித்து இப்போ வந்து இங்கே ஜிக்ஜாக் விட்டுறோம். இது விட்டுட்டு இதை கட் பண்ணிவிடுங்க. இப்போ கட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து இப்போ என்ன பண்ணுறேன்னா, இப்போ நம்ம அப்படியே வச்சு எம்மிங் வச்சோமா நம்மளுக்கு சுருக்கம் எல்லாம் வரும். அதனால் இப்போ என்ன பண்ணுறோன்னா நம்ம வந்து ஒரு ஸ்டிச்சஸ் ஸ்டிச்சஸ்ங்க எப்படின்னா இப்படி பெரிய ஸ்டிச்சஸ் விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு நார்மலாக வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஸ்டிச்சஸ் இப்போ ஒரு அஞ்சில் எவ்வளோ பெரிய ஸ்டிச்சஸ் வைக்க வேணுமோ அந்த அளவுக்கு பெரிய ஸ்டிச்சஸ் வச்சுக்கிட்டு பார்த்தீங்களா, இங்கே பாருங்க, இது பெரிய ஸ்டிச்சஸ். எவ்வளோ பெரிய ஸ்டிச்சஸ் வைக்க முடியுமோ அவ்வளோ அளவுக்கு பெரிய ஸ்டிச்சஸ் வச்சுக்கலாம். ஏன்னா இந்த ஸ்டிச்சஸ் வந்து நம்ம பிரிச்சுடுவோம் எம்மிங் பண்ணிட்டு. எம்மிங் பண்ணும்போது உங்களுக்கு நகராமல் இருக்கிறதுக்காக இந்த ஸ்டிச்சஸ் வந்து நம்ம விடுறது. கையை வச்சு இழுத்து இப்படி விடுங்க. இப்போ வந்து ஸ்டிச்சஸ் வந்து பார்த்தீங்களா விட்டுட்டோம். இப்போ வந்து நம்ம எம்மிங் பண்ண போகிறோம். இப்போ வந்து புடவை வந்து இப்படி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஊசிக்குள்ளே வந்து நம்ம இந்த மாதிரி சிங்கிள் நூலை விட்டு இந்த ஊசி காதுக்குள்ளே இப்படி சிங்கிள் சிங்கிள் நூல் விட்டோமா இப்படி டபுள் ஆயிரும். இப்படி நம்மளுக்கு டபுள் வர மாதிரி வச்சுக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் ஃபஸ்ட்டு நாள் கிளாஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன் எம்மிங் பண்ணுறதுக்கு. அதே சேம் அதே மெத்தடு தான். ஃபஸ்ட் டைப் எம்மிங் தான் இதுக்கு வந்து யூஸ் பண்ணோம். பாருங்கள், ஒரு ஆஃப் ஆஃப் இன்ச்சு, அதிகமாகலாம் எடுக்கக்கூடாது, கம்மியாகவும் எடுக்கக்கூடாது. ஒரு ஆஃப் இன்ச்சு கீழே ஒரு ரெண்டு நூல், மேலே ஒரு ரெண்டு நூல்.
டோட்டலாக பால்ஸ் ஃபுல்லுமே இதே மாதிரி தான் நம்ம போட்டு வர போகிறோம். கொஞ்சம் இப்படி ஃபுல்லாக வந்து எம்மிங் பண்ணிகிட்டே வந்து கார்னரில் உங்களுக்கு ஏற்கனவே அந்த கார்னர்லேயும் சொல்லியிருக்கேன். இதே மாதிரி இந்த கார்னர்லேயும் வந்து இப்படி ஒரு மூணு டைம்ஸ் ரவுண்டப் பண்ணிக்கோங்க. ரவுண்டப் பண்ணிவிட்டு இப்போ வந்து இப்போ நம்ம அப்படியே எம்மிங் பண்ணிடலாம். ம் இப்போ பாருங்கள், ஃபைனலாக வந்து முடிக்க போகிறோம். ஏன்னா நீங்கள் வந்து அப்படியே ஸ்டிச் விட்டிங்களா உங்களுக்கு ரெண்டே நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிடும். இது ஒரு மேக்ஸிமம் எடுத்துட்டிங்களா ஒரு உங்களுக்கு சீக்கிரமாக படப்படான்னு கையை பழக்கம் இருக்கிறவங்களுக்கு ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷத்தில் முடிஞ்சிடும். புதுசாக பண்ணுறவங்களுக்கு எப்படி இருந்தாலும் ஆஃப் அன் ஹவர் ஆயிரும். பாருங்கள், ஃபைனலாக முடிஞ்சிருச்சு. ஃபைனலாக வந்து நம்ம இந்த இடத்துல ஊசியில் வந்து ஒரு மூணு டைம் அல்லது ஒரு நாலு டைம் இப்படி சுற்றி விட்டு இப்போ முடிச்சிடுறோம், முடிச்சு போட்டுறோம். இப்போ முடிச்சு போட்டுட்டு இந்த ஸ்டிச்சஸ் விட்ருக்கோம் பார்த்தீங்களா, இந்த ஸ்டிச்சஸை வந்து நம்ம பிரித்து எடுத்துருவோம். இது வந்து பிரித்து எடுத்துடணும். இது சும்மா டம்மி ஸ்டிச்சஸ் தான். நம்மளுக்கு வந்து இந்த பால்ஸ் நகராமல் இருக்கிறதுக்காக நம்ம இந்த ஸ்டிச்சஸ் விட்டுருக்கிறது. இது வந்து அவ்வளோதான், பிரித்து எடுத்துடுறோம்.
இன்னைக்கு கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா சாரி ஓரம் கட் பண்றது எப்படி, ஸ்டிச் பண்றது எப்படி, சாரி ஃபால்ஸ் ஃபால்ஸ் வைக்கிறது எப்படி, அதாவது ஃபால்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு விதமான ஃபால்ஸ் வைக்கிறது எப்படின்னு பார்த்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.